Manikandan பத்தாம் வகுப்பு முடித்த பின்னர் தன்னுடைய பள்ளி வாழ்க்கையில் புதிதாக ஒரு படிப்பை படிக்க வேண்டும் என நினைத்து அவன் படித்த பள்ளியிலிருந்து விலகி வேறொரு பள்ளியை தேர்ந்தெடுக்கலாம் என்று தன்னுடைய ஊருக்கு அருகிலுள்ள வேம்புதளம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு புறப்பட்டான். அங்கு ஒரு சாயங்கால வேளையில் அந்த ஹெட்மாஸ்டரிடம் சென்று, நான் இதற்கு முன் படித்த பள்ளியில் சில பாடப்பிரிவுகள் இல்லாதனால் இந்த பள்ளியில் அறிவியல் சார்ந்த பாடப்பிரிவு இருப்பதால் அதில் சேர்ந்து படிக்கலாம் என்று இங்கு வந்துள்ளேன் என்று முறையிட்டான். ஆனால் அந்த ஹெட்மாஸ்டரோ, தம்பி, இங்கு உள்ள சூழ்நிலைகள் புதிய சூழ்நிலைகளாக உனக்கு இருக்கும். நீ எங்கு உயர்நிலை பள்ளி படித்தாயோ அதே பள்ளியில் சேர்ந்து படிப்பதுதான் உனக்கு மிகச்சிறந்ததாக இருக்கும். இந்த புதிய சூழ்நிலையில் படிக்கும்போது மாணவர்களுடைய ஆற்றல் கொஞ்சம்